Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு நாற்பத்தி மூணு. நான் எங்கே போகிறேன்னாக்கா மாமூராவுக்கு தான் போகிறேன். இந்த ஜாமானை கொடுத்து விட்ருக்குறாங்க. இந்த ஜாமானை எடுத்துக்கிட்டு தான் இப்போ நான் வந்து வண்டியில் போய்கிட்டு இருக்கிறேன். காலையிலேயே எந்திரிச்சேன். எந்திரிச்சு வழமையாக இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லையா, வீடு இது எல்லாமே வந்து கழுவிட்டு வண்டி கிண்டியெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக பதினொன்று ஆமாம் பதினொன்றரைக்கு வந்து வேலை கொடுத்தாங்க. அதில் இருந்து இது வரைக்கும் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ மாமூராவில் போயிட்டு பாக்கியை நான் சொல்கிறேன். மாமூராவில் வந்து அந்த வீட்டில் ஜாமானை கொடுத்தாச்சு. நான் வந்து மாமூராவுக்கு வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, என்றைக்குமே நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா சாப்பிட்ற டயத்தில் தான் வந்து வேலையை வந்து கொடுப்பாங்க. அந்த டயத்தில் தான் அவங்களும் முழிச்சு எந்திரிச்சு வருவாங்க போல். சரி ஓகே பரவாயில்ல இருக்கட்டும், அதுக்கு என்ன செய்கிறது. காலையில் வந்து ரெடிமேட் சப்பாத்தி வாங்கிட்டு வந்தார் பாய். அந்த சப்பாத்தியில் வீட்டில் இருந்து ஃபூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துருந்துச்சு. ஃபூல் அப்படின்னாக்கா சிவப்பு மொச்சப்பயிறு இருக்குது பாருங்கள். அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு அதை ஒரு மாதிரி அரைச்சி வெங்காயம் தக்காளி இதுக்கெல்லாம் போட்டு வதக்கி அரபிக் ஸ்டைலில் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதோட இருந்தேன். அப்புறம் வேலை எப்படிமா வந்துச்சு, அப்படியே போயிட்டு அப்படியே வந்துவாச்சு. சரி நான் வந்தேன், ஜாமானை கொடுத்தேன், அப்படியே நான் வந்து போகிறேன். அப்புறம் ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தீங்க, அவன் செய்யாத பிரதர் ப்ரோ நீங்கள் வீடியோ போட்டது எல்லாம் சூப்பர் நல்லா இருக்குது, பட்டு பேக்ரவுண்டில் பேசாமல் விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ப்ரோ நான் வந்து இதில் வந்து சொல்லிக்கிறேன் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அந்த வீடியோ வந்து நான் பேசாமல் விட்டதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஓடி இருக்கு அந்த வீடியோ இல்லையா. அது வந்து நீங்கள் கத்தார்லேருந்து சவுதி போகிற ரூட்டை தான் உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக வேண்டி அதில் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதில் மென்ஷன் பண்ணியிருந்தேன், அதில் நான் அதிகமாக பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் கேட்டிங்களா என்னமோ தெரியல. இதை திருப்பி ஒரு தடவை உங்களுக்காக வேண்டி மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதில் வந்து நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக வேண்டி தான் ப்ரோ நான் வந்து இது பண்ணது, சரிங்களா. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சரி நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். தண்ணி தாகம் நாக்க பிடுங்குது. வண்டியில் எப்பயும் தண்ணி வச்சுருப்பேன். இன்றைக்கி பாட்டில் கூட கிடையாது. ஆமாம் என்ன செய்கிறது. சரி ஓகே வீட்டுக்கு போவோம். ஆ வீட்டுக்கு போய் சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், இதர வேலைகள் இதெல்லாம் நிறையா இருக்குது. அடுத்தடுத்து வேலைகள் தொடர்ந்து வரும், பார்க்கலாம். காற்று சரியான காற்று போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்குதப்பு அப்படின்ற மாதிரி சரியான காற்றுங்க. பா தூசி கீசிலாம் அடித்து மூஞ்சி மாதிரிலாம் பிச்சு வீசுது, போடா நாயே அப்படின்னு அந்த அளவுக்கு இருக்குது காற்று இன்றைக்கி. என்னமோ தெரியல. வண்டி கழுவி ஃபைதா இல்லை, வீடு கழுவி ஃபைதா இல்லை. ஏன் ப்ரோ உங்கள் ஓனர்லாம் சொல்ல மாட்டாரா வீடு கழுவுறியே காற்றடிக்குது என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் நீங்கள். அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வேலை, அவ்வளோதான். ஏன்னா சம்பளம் கொடுக்குறாங்க, நம்ம சம்பளத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ அதனால் வந்து அவங்க வேலை பார்க்க சொல்லும்போது நம்ம வேலை பார்த்தா. ஸோ கைஸ், இப்போ நான் வந்து மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு கண்ணுக்கு தூங்கி எந்திரிச்சேன். தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளேயே ரெண்டு மூணு தடவை வந்து ஹாரன் அடித்து எழுப்பி விட்டாங்க. ஒவ்வொரு வீட்டில் இருந்து ஜாமான் சட்டி முட்டு இதெல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து கொடுத்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே மறுபடிக்கும் கொஞ்சம் நேரம் படுத்தேன், நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் வீட்டில் பசங்க ஃபோன் அடித்தாங்க, ஒரு பிக்கப் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு நேராக மைதருக்கு கொண்டு வந்தோம். ஸோ மைதரில் உள்ள டிரைவர் ரூம் தான் இந்த ரூமு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன சேஃபில் கட்டி கொடுத்துருக்காங்கன்னு தெரியலை. அதாவது சதுர வடிவமும் இல்லை, செவ்வக வடிவமும் இல்லை, இது ஒரு தினுசான ஒரு ரூமாக இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், அதை அப்படியே சுற்றி சுற்றி காட்டுங்க. இங்கே பாருங்க, அந்த முக்கு அதான் கதவு. அதில் இருந்து அந் அந்த பக்கத்தில் அந்த ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கா, அது ஒன்று அப்படியே இப்படி வந்தோம்னாக்கா இந்த சைடில் இப்படி இருக்குது பாருங்க, எப்படி இருக்கு ரூமு. இதை இங்கே உள்ள டிரைவர் ரூமு சரிங்களா. நாலு பெட்டு போட்டிருக்காங்க. இது ஒன்று, அது ஒன்று, அப்புறம் அங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. முன்னே இருந்த வீட்டில் விட இப்போ உள்ள வீட்டில் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக தான் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம ஆளுக்க கொஞ்சம் வெஜிடபிள் இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. கீழே முட்டை, அதுக்கப்புறம் கீ, இஞ்சி, பூண்டு, கேரட்டு இதெல்லாம் காஞ்சி போச்சுங்க பாவம். ஏதோ வச்சுருக்காங்க, நல்லா இதாக கொடுத்துருக்காங்க எல்ஜி. அது வந்து டாய்லெட்டு. ஆனால் அதுக்குள்ளே தான் வந்து ஒரு பக்கத்தில் டாய்லெட்டு, ஒரு பக்கத்தில் கிச்சனை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெரிய ஜாமான் சட்டு முட்டு இதுகள்லாம் வைக்கக்கூடிய அந்த இடங்கள், ஸ்பேஸ், அந்த இதுகள்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அவன் அங்கே இருக்குது, சுடுதண்ணி கெட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே நம்ம இந்த உப்பு, இந்த மசாலா பொடி இதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு மேலே அந்த இது வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபேனு, இந்த ஃபேனு கூட ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது குளிர் டயத்தில் இந்த ஃபேனை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்ப்ளிட் ஏசி. ம் அதுக்கப்புறம் என் டிரைவருக்கு வந்து ஒய்ஃபை வச்சுருக்காங்க ஒரிடோவில். பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் இந்த மாதிரிலாம் வச்சு கொடுக்கவே இல்லை இன்னும். இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐபேட் மாதிரி இருக்குல்ல, இது வந்து வெளியில் வந்து யார் பெல் அடிக்கிறாங்களோ அவங்கள வந்து பார்த்துக்கிறது. பார்த்து இங்கேருந்து நம்ம பேசிக்கலாம், யார் என்ன எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கலாம். அந்த இது கீழே வந்து நல்லா மேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
குளிராமல் இருக்கிறதுக்கு. மேலே மேலே படுக்கிறதுக்கு போர் அடிச்சிச்சினாக்கா கீழே கூட வந்து செஞ்சு படுத்துக்கலாம். நல்லா இருக்குது. செருப்பெல்லாம் அந்த பக்கத்தில் கழட்டி போட்டுட்டு அப்படியே வந்துட வேண்டியது தான். இங்கே வந்து எல்லாமே வந்து மினரல் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறாங்க போல். எல்லாம் மினரல் வாட்டர் தான் வச்சுருக்காங்க. சரியா? ஒவ்வொரு பெட்டுக்கும் ஒவ்வொரு ஒயர் பாக்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக. ஆமாம். அதுக்கப்புறம் சேரை பாருங்கள். ம் அப்புறம் அங்கிட்ட ஸ்பேஸு, ஆப்பிள் இதெல்லாம் இருக்குது. ஆப்பிள் சாப்பிட்றோன்னா ஆப்பிள் சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் அவங்க ஸ்ப்ரே கிரே அது இது எல்லாம் வச்சுக்கிறாங்க. இந்த ட்ரா தேங்காய் எண்ணெய் ஊரில் இருந்து கொண்டு வந்த தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் இருக்குது. எடுத்து எடுத்து தொல்லி பள்ளிக்கு போட்டு போகிறதுக்கு தொப்பி இதுகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இது ட்ராவு இதுகள்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் வீட்டில் உள்ளவங்க தான் வாங்கி கொடுத்துருப்பாங்க போல். அவ்வளோதான். இது ஒரு டிரைவர் ரூம். சரியா? வயசு இப்போ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணி ஆகுது. என்ன ப்ரோ ஒரு மணி வரைக்கும் தூங்காமல் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வண்டியில் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போவாங்க. எங்கள் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் காட்டுக்கு போனார். ஓனர் அம்மா வந்து அவங்க ஃபேமிலியோட அவங்க ஒரு இதுக்கு போயிருந்தாங்க, ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பசங்க தனியாக போயிருந்தாங்க. அவங்களுக்கு வண்டி தனியாக இருக்குது. இவ்வளோ நேரம் வந்து சும்மா அப்படியே படுத்து கிடந்தாங்க. ஐயோ ஐயோ, அது ஏன் கேட்குறீங்க? அதோட இப்போ தான் வந்தாங்க எல்லோரும். வந்துட்டு அதோட நான் போயிட்டு கேட்டு இது எல்லாத்தையும் வந்து மூடி வச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன். அப்புறம் ஒரு கமெண்ட் வந்து படித்தேன். என்னன்னாக்கா, வர வர வீடியோ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க. புது புது முகங்களை அறிமுகப்படுத்த வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு சமையல் வீடியோவை போட பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, நான் வந்து இதில் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன். பட் இந்த புது முகங்களை காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் அது வருத்தமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால் வந்து இப்போது உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குன்னு இருக்குன்னு சரிங்களா, ஒரு ஜாலியாக எப்பயுமே ஒரே விலாகை பார்த்துக்கிட்டு போகாமல் ஷார்ட்ஸ் மூலியமாக கொஞ்சம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளை கூப்பிட்டு வச்சு சும்மா காமெடி மாதிரியாக செஞ்சு நம்ம அதை உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுக்கலாமே அப்படின்றதுக்காக வேண்டியதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்தையுமே நான் கூப்பிட்டேன். நான் வந்து அந்த வீடியோவையும் நான் செஞ்சது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சொல்லுவீங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க, என்னத்துக்கு சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, எல்லாருமே வந்து செம்மையாக ஜாலியாக ஃபன்னாக போகணும், ஃபன்னாக இது பண்ணணும் அப்படின்னு தான் நம்மளுடைய இது.
எனக்கு அது மட்டும் ஏற்றுக்கிற முடியாதுங்க. நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன். நான் ஃப்ரெண்ட்ஸுங்க வருவாங்க, பேசுவாங்க ஜாலியாக, இந்த மாதிரி வந்து காமெடிகள் பண்ணிடுறது, இது பண்ணுறது, அந்த மாதிரி இருக்குது. அதில் சில நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதில் பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. மற்றபடி காட்டாதீங்க, இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்ன சொல்கிறது? ஆனால் இது வரைக்கும் எந்த அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு கமெண்ட்டு எந்த ஒரு இதுவுமே வரல. பட் நீங்கள் தான் வந்து அப்படி சொல்லியிருக்கீங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. உங்களுடைய அபிப்பிராயத்தையும் நீங்கள் வந்து சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரியா? அப்புறம் நைட்டு வந்து நம்ம அப்தாயிர் பாயி முகமது பாய் வந்தாங்க. கொஞ்சம் நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. எப்பயும் ஈவினிங் டயத்தில் வருவாங்க. இன்றைக்கி ரெண்டு பேருமே வந்து ஈவினிங் டயத்தில் வரல. அது என்னமோ தெரியலை, அவங்களுக்கு வேலையா என்னன்னு தெரியல. சரி, ஓகே, நம்மளை எப்படியோ ஒரு விதத்தில் பார்க்க வந்துட்டாங்க. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஷிப், சரிங்களா? நம்ம என்ன தான் வேலையில் எவ்வளோ கஷ்டமான வேலையில் நம்ம வந்து தனியாக போயிட்டு வந்து இது பண்ணாலும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட அப்படி பார்த்து பேசி கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்போது இங்கே உள்ள ஃபீலிங்ஸு, இங்கே உள்ள கவலைகள், இங்கே உள்ள கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாமே வந்து அந்த ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்தில் அப்படியே பறந்து போயிடும். நம்ம ஒரு காமெடியாக ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே வந்து போய்கிட்டு இருக்குது. அதனால் வந்து தயவுசெய்து அந்த மாதிரி சொல்லாதீங்க, சரிங்களா? புது புது முகத்தை காட்டாதீங்க, பிடிக்கல இது பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்கள சந்தோஷப்படுத்தணும், ஹாப்பியாக வச்சுக்கிறணும். ஸோ அதுதான் என்னுடைய மைண்டில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ விட நீங்கள் டிக்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலில் இருக்கும் வீடியோவெலாம். அதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இருந்துச்சு இந்த மாதிரிலாம் வந்து. அதுக்கப்புறம் அப்படியே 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 போக கொஞ்சம் அப்படியே மாறிடுச்சு. இங்கெல்லாம் மீசையெல்லாம் வரைஞ்சிக்கிட்டு, இப்படிலாம் மீசையெல்லாம் வரைஞ்சிக்கிட்டு அது செம்ம செம்ம ஃபன்னாக இருக்கும், செம்ம ஜாலியாகவும் இருக்கும். அந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாருமே வந்து எனக்கு நல்ல கமெண்ட் தான் பண்ணியிருப்பாங்க. உங்கள் வீடியோ பார்க்கும்போது நாங்கள் வேலையில் விட்டு டென்ஷனில் இருந்து வரும்போது இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது, ஒரு ஹாப்பியாக இருக்குது, ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் நம்மக்கிட்ட வந்து சொன்னவங்க உண்டு. அது இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் நான் வந்து இதில் யூடியூப்பில் போடுற வீடியோக்களை டிக்டாக்லேயும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்ஸ்டாகிராம்னா இப்போ நான் அதிகமாக இது பண்ணலை, பட் போவேன், போயிட்டு அதுலேயும் வந்து போஸ்ட் பண்ணிவிட்டு இருக்கேன். ஏன்னா அதுலேயும் நம்ம நண்பர்கள் எல்லாருமே இருக்காங்கல்ல. ஸோ அதனால் ஓகேங்களா, அவ்வளோதான். விளாக் வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சும்மா ஒரு பதிமூணு நிமிஷம் பன்ன பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ள இருக்குது.
வேலை இன்றைக்கி வந்து ஈவினிங்க்கு அப்புறம் வேலை அதிகமாக வரவே இல்லை, அவ்வளோதான். இன்றைக்கி நான் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு டைம் ஆகிடுச்சு, நான் போய் தூங்க போகணும், நாளைக்கு எந்திரிக்கணும், மைதருக்கு வேறு போகணும், நாளைக்கு பசங்களை போய் பார்க்க போகணும். ஊரில் இருந்து கொஞ்சம் இந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கொடுத்து விட சொல்லியிருந்தது, அதெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வரணும். நாளைக்கு போயிட்டு பார்ப்போம். அதை வந்து தனியாக ஒரு vlog நான் போட்டுறேன், சரியா? ஓகே, மறக்காமல் நம்ம செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.